சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சைட்டு வந்து ஒரு ரெண்டு ஏக்கர் நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு சென்ட் புஞ்ச நிலம் சார். சார் சைட்டு பாருங்கள், பாதை தான் சார். நம்மளுக்கு மண் பாதை, ஓன் பாதை, நம்ம இடத்தோட ஓன் பாதை இது. அந்த காற்றல்ல சார், அது வந்து பொது வழி சார். ரோட்லேருந்து ஒரு நூறு அடிக்கு பொது வழி, தார் ரோடு சார். அது காட்டுறது தார் ரோடு. சைட் வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உ- உத்திரமேரூர்லேருந்து ஒரு ஆஃப் அன் ஹவரில் ட்ராவல் பண்ணுற மாதிரி அமைஞ்சிருக்கு சார். உத்திரமேரூர் பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. சைட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரெட் சாயில் மாதிரி மண் தான் சார். நல்ல ஒரு நீர்வளமான கிணறு, புஞ்ச நிலம், சர்வீஸோடு இருக்குது சார் நம்மளுக்கு. சார் சர்வீஸ் பாக்ஸு, கிணறு, நெற்பயிர் வச்சுருக்காங்க பாருங்கள் சார். சுற்றி எல்லாமே பென்சிங் போட்டு வச்சுருக்குது சார். இது வந்து ஒரு அவசர விற்பனை சார். இது இது வந்து ஒரு படிப்பு செலவிற்காக ஒரு அவசர விற்பனை சார். விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏக்கர் வந்து முப்பது லட்ச ரூபா சொல்கிறாரு சார். சென்ட் முப்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாரு. நெகஷபிள் இருக்குது. ஒரு உட்காந்து சிட்டிங் உட்காந்து பேசும்போது ஏன்னா ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சார். சைட்டை வந்து நீங்கள் டைரெக்டாக பாருங்கள். பார்த்துட்டு டைரெக்டாக ஓனர் கிட்ட பேசலாம் சார். டைரெக்ட் ஓனர் தான். ஓனர் கிட்ட உட்காந்து பேசி ரேட் எதனா கம்மி பண்ண முடியுமான்னு பார்க்கலாம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ நெகஷபிள் பண்ண முடியுமோ பண்ணலாம் சார். நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். சைட்டை வந்து பாருங்கள். சைட்டு ஒரு நல்ல சைட்டு. உத்திரமேரூர்லேருந்து பக்கம் நம்மளுக்கு. சைட்டு பாருங்கள் சார். நெற்பயிர் நட்டுருக்காங்க. பென்சிங் போட்டிருக்குல்ல சார். நம்மளுக்கு அப்படியே பென்சிங் ஃபுல்லாக ஒரே பாக்ஸாக இருக்கும் சார் சைட்டு. உத்திரமேரூர்லேருந்து நம்மளுக்கு ஒரு அரை மணி நேரம். நம்ம சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா வந்தவாசிக்கு ஒரு இருபது நிமிஷம் சார். சார் பக்கத்தில் எல்லாமே அக்ரிகல்ச்சர் பண்ணியிருக்காங்க. பக்கத்துலலாம் அறுப்படுத்திருக்காங்களா, அது நம்மளது வராது. கிணறு சார் இது நல்ல நிர்வாணமான கிணறு தான். ஃபுல்லாக பென்சிங் போட்டு வச்சுருக்கு சார். நீங்கள் சைட்டை வந்து பாருங்கள். சைட்டை பிடிச்சிருந்தா டைரெக்டாக ஓனர் கிட்ட பேசலாம். Okay sir.